அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்சை லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி ராமச்சந்திரன் இப்போது சுயேட்சை லட்சிய கொள்கைகளும் விளக்கங்களும் உரையாற்றிருக்கிறேன். ஆகையால் அனைவரும் ஆதரவு தருமாறு தாழ்ந்த பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு நிமிஷம் வரும். இதுவரை இயக்கத்தில் பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும், உறுப்பினர்களிலிருந்து பொறுப்பாளர்களும், பொறுப்பாளர்களிலிருந்து வேட்பாளர்களும், வேட்பாளர்களிலிருந்து வெற்றி பெற்ற உறுப்பினர்களிலிருந்து தலைவர்களை தேர்வு செய்ததை பார்த்திருக்கிறோம். ஆனால் இவர்களை எதிர்த்து யார் போட்டியிடுவார்கள், யார் போட்டியிட வேண்டும், இயக்கம் யாரை எதிர்த்து போட்டியிடுகிறது? யாருக்கும் எதிரி அல்ல, யாரை எதிர்த்தும் போட்டியிட தேவையில்லை. பொதுமக்கள் அனைவரும் சுயேட்சையாக நின்று கொள்ளலாம். வெற்றி பெற்றால் ரேங்க் அடிப்படையில் அவர்களும் தலைவராகலாம். நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.